அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Nabigal Nayagam (SAL) அவர்கள் நம்மை போன்ற மனிதரா?
ஏன்னா இன்னைக்கு சில பேர் மீட்டிங்ல எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, நபி நாம் ஸல்லல்லாஹு நம்மளை மாதிரி நம்மளை மாதிரி மனிதர்னு. அதற்காகத்தான் இந்த சிறுமி அழகான கேள்வி வச்சுட்டு போயிட்டாங்க. சரிங்க, இப்ப நம்ம எல்லாம் சொல்றோம் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை போன்ற மனிதர் அல்ல, மனிதர் அதுல சந்தேகம் கிடையாது, மனிதர் நம்மை போன்ற மனிதர் அல்ல. சில பேர் சொல்றாங்க இல்ல நாங்க நம்மள மாதிரி தான் மனிதருங்கிறாங்க. இப்படி ரெண்டு கருத்து ஆகி போச்சு. இதுக்கு தீர்ப்பு யாரு கொடுக்கணும்? இறைவன் கொடுக்கணும், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் தீர்ப்பு வழங்கணும். இல்லாட்டி நம்ம சொன்னா அவங்க கேட்க மாட்டோம், அவங்க சொன்னா நம்ம கேட்க மாட்டோம், நேரடியாக குர்ஆன் ஹதீஸுக்கு போயிடுவோம். இதுக்கு என்ன தீர்ப்புண்டு? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐயுக்கும் மிசிலி, உங்களில் யார் என்னை போன்றிருக்கிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. உங்களில் யாரும் என்னை போன்றில்லை. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போய் முறையிட்டோம், இப்படி உள்ள கருத்துக்கு என்ன தீர்வு உண்டு? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களை போன்றில்லை, லஸ்து கஹையத்திக்கும், உங்களை போன்று நான் இல்லை. புகாரி தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. முடிஞ்சு போச்சா? அதே போல அல்லாஹ் கூட குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தி நபி. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில் நம்ம இருந்தா அவங்க சப்தத்தை விட அதிகமான சப்தத்தோடு நாம் பேசக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தை அல்லாஹ் சொல்றான். வலா தஜஹரு லஹு பில் கவுல் கஜஹரி பாதிக்கும் லிபாதின், உங்களுக்கு மத்தியில இறைந்து பேசுவது போல எனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட நீங்க இறைந்து பேசாதீங்க. நான் கேட்கிறேன், அல்லாஹ் சட்டம் போறதா இருந்தா என் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற இடத்துல சத்தம் போடாதீங்க, அதோட முடிச்சிருக்கலாம்ல. அதுக்கு அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுக்கு மத்தியில சத்தம் போட்டு பேசுவீங்க, அந்த மாதிரி என் ஹபீப்கிட்ட பேசாதீங்க என்றாலே நீங்க வேற அவங்க வேற ஆகி போச்சு. இல்லாட்டி அல்லாஹ் பொதுவான சட்டம் போட்டிருப்பான்ல. இன்னொன்னு பாருங்க, லா தஜஅலு துஆ அர்-ரசூல் கதுஆஇ பாதிக்கும் பாதா. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அழைக்க கூடாது, உங்களில் சிலர் சிலரை அழைக்கிற மாதிரி. நம்மளாம் எப்படி அழைப்போம்? உறவு முறை சொல்லி அழைப்போம், பேர் சொல்லி அழைப்போம். இந்த மாதிரி நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அழைக்காதீங்க. இங்கேயும் நாம் வேறு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களுக்கு மத்தியில் நீங்க அழைச்சு கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஏன் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அழைக்காதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வேற அவங்க தான் அர்த்தம். இல்ல அவங்களும் நம்மள மாதிரி சொன்னா நமக்கு நாம் அழைக்கிற மாதிரி அவங்க அழைச்சிடலாமே, நமக்கு மத்தியில சத்தம் போட்டு பேசுற மாதிரி அவங்க இருக்கும்போது சத்தம் போட்டு பேசலாமே, நம்மள மாதிரி சொன்னா அல்லாஹ் சொல்றான் நீங்க சத்தம் போட்டு பேசுங்க, ஏன் ஹபீபோட இருக்கும்போது சத்தம் போட்டு பேசாதீங்க. உங்களுக்கு மத்தியில எப்படி வேணாலும் நீங்க கூப்பிட்டுக்கிறீங்க, ஏன் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கூப்பிடாதீங்க. அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான், நீங்கள் வேறு, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறுண்டு. இன்னொன்னு, செல்லதாஸ் நம்மள மாதிரி மனிதன்கிறதுக்கு ஒரு வசனத்தை சில பேர் ஓதி பாதியை மட்டும் ஓதிட்டு மீதி பாதியை விட்டுருவாங்க. அதனாலதான் இந்த சிக்கலே வந்துச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, நானும் உங்களை போன்ற மனிதனே. இதை மட்டும் வச்சுக்கிட்டு எப்பவுமே இப்படிதான் இவங்க இந்த பாதியை மட்டும் பிடிச்சிட்டு வர்றது, மீதி பாதியை விட்டுறது. பாதி கிணறு தாண்டலாமா? ஆபத்து தான் ஏற்படும். அது யா- யாரா ஒரு ஆளு பாதி முடிய எடுத்துவிட்டு சலூன் கடையில பாதி இன்னைக்கு எடுத்துட்டேன், மீதி பாதி நான் நாளைக்கு வந்து வெட்டிக்கிறாப்பா அப்படி யாராவது சொல்லுவாங்களா? சொல்லவே மாட்டாங்க. இன்னைக்கு பாதி கிணறு தாண்டேன், மீதி பாதி நான் நாளைக்கு வந்து தாண்டேன்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா எதுலையுமே முழுமை. ஒரு கட்டணம், ஒரு வீடே கட்டுனா கூட நம்ம குடி போறதா இருந்தா நம்ம முழுமையாக நம்ம கட்டி முடிச்ச பிறகுதான் குடி போவோம். அந் அல்லாஹு தாலா குர்ஆன்ல குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நபி அவர்களே நீங்க சொல்லுங்க நானும் உங்களை போன மனிதனே அப்படிங்கிற அந்த வசனத்தை மட்டும் படிச்சுட்டு பாதியை படிச்சு மீதி விட்டாங்க. அதுக்கு அடுத்து அல்லாஹ் ஒரு செக் வைக்கிறான், யூஹா இலைய, எனக்கு வஹி இறை செய்தி வருகிறது. அங்கேயே வித்தியாசமாயிடும், அவங்க வேற நம்ம வேற தான். நம்மள யாருக்கும் வஹி வரலங்க. நான் உங்களை போன மனிதன், ஆனால் எனக்கு வஹி வருகிறது, அங்கே வித்தியாசமாயி போச்சே. அல்லாஹ் அதே வசனத்திலே ஒரு செக் வச்சுட்டானே. அதனால நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர், நம்மை போன மனிதர் அல்ல. இது நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நான் உங்களை போன்றவன் அல்ல, புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மறந்து கொள்வோம்.